நன்றி தலைவா ஐயா ராசா செல்லங்களா எனக்கு எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்தது இந்த மீட்ட நீங்கள் எல்லாரும் கடைசி வரைக்கும் உட்கார்ந்து கேப்பீங்களான்னு ஆனா வேற லெவல் நீங்க அர்ஜுன் அவர்கள் சொன்னதும் நிர்மல் குமார் சார் அவர்கள் பேசினதும் நீங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் உட்கார்ந்து நீங்கள் கேட்டதுக்கு ரொம்ப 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 நன்றி தேங்க்யூ மீண்டும் நாளை இன்னொரு செட் ஆஃப் போத் லெவல் ஏஜென்ட்ஸோடு நாளைக்கு சந்திப்போம் தேங்க்யூ அங்கே நிறைய வயர்ஸ் போயிட்டுருக்கு உங்களோட டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் இங்கே தான் இருக்க போகிறேன் கொஞ்சம் அப்படியே பின்னாடி பின்னாடி போயிட்டிங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கும் கொஞ்சம் ஒரு சேஃப்டி ரீசன்ஸ்க்காக சொல்கிறேன் ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க அங்கே நிறைய வயஸ் போயிட்டுருக்கு கொஞ்சம் அப்படியே பின்னாடி போய்ட்டுங்க பின்னாடி இடம் இருக்காங்க இன்று கோவை குலுங்கியது நாளை கோட்டை குலுங்கும் நன்றி நன்றி தலைவா நன்றி செட்டிக் கழகத்தினுடைய தலைவர் அன்பா கொஞ்சம் இறங்கு கொஞ்சம் தயவு செய்து ஒரு ரெண்டு கொங்கு மண்டலத்திற்கு தலைவர் வந்திருக்கிறார் இந்த பக்கம் கொஞ்சம் ஒத்துழைப்பு தரணும் அங்கதான் உயர் போது கொங்கு மண்டலத்திற்கு வந்திருக்கக்கூடிய தங்க தலைவருக்கு மலர் கொங்கு மண்டலத்திற்கு தலைவர் வந்திருக்கிறார் இந்த பக்கம் கொஞ்சம் ஒத்துழைப்பு தரணும் அங்கதான் கொங்கு மண்டலத்திற்கு வந்திருக்கக்கூடிய தங்க தலைவருக்கு மலர் கொத்து கொடுத்து மரியாதையாக அவரை வரவேற்பு செய்வதற்காக நம்முடைய மாவட்ட செயலாளர்கள் சம்மத்குமார் யுவராஜ் விக்கி ராஜ்குமார் பாபு ஐவரையும் அழைக்கிறேன் இதோ மலர் வருகிறார்கள் கீழே எல்லாரும் இறகுதா இறங்கு நண்பர்களே நிகழ்ச்சி முறைப்படி ஆரம்பமாகிறது அப்படியாவாங்க அப்படியாவாங்க அப்படியாவா அப்படியாவா இதோ உங்கள் முன்னால் பேசுவதற்காக உங்கள் அண்ணன் உங்கள் தம்பி உங்கள் வீட்டு பிள்ளை வெற்றி தலைவர் வருகிறார்

இந்த மண்ணோட மக்களோட மரியாதை தான் முதல்ல ஞாபகத்துக்கு வரும் என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய கோவை மக்களுக்கும் என்னுடைய தோழர்களுக்கும் என்னுடைய வணக்கம் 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 பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் பயிற்சி பட்டறை பேர்தான் பயிற்சி பட்டறை ஆனா இங்க ஏதோ வேற ஏதோ ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடக்கிற மாதிரி இருக்கு இந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் மீட் அப்படின்னாலே இது ஓட்டு சம்பந்தப்பட்டதாக தானே இருக்கும் ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இது ஓட்டுக்காக மட்டுமே நடக்கிற ஒரு மீட்டு கிடையாது என்னடா இவர் இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் நம்ம தேர்தல் அரசியலில் தானே இருக்கும் இவர் ஏன் இப்படி சொன்னார் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம் அதில் தப்பு இல்லை ஏன்னா ஆட்சி அதிகாரம்னாலே அது ஓட்டு சம்மந்தப்பட்டது தானே இல்லைன்னு சொல்லலை பட் நம்ம ஆட்சிக்கு வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் இது வரைக்கும் பண்ண மாதிரிலாம் நாம் பண்ண போகிறதில்ல ஒன்று ரெண்டாவது நம்ம ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறதே மக்களுக்காக தான் மக்களோட நலனுக்காக தான் இந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் பயிற்சி பட்டறையில் மக்கள்கிட்ட இருந்து எப்படி நம்ம ஓட்டு வாங்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி மட்டுமே பேச போகிற ஒரு பயிற்சி பட்டறை கிடையாது கோர்ஸ் அது முக்கியம்தான் நான் இல்லைன்னு சொல்லலை அதையும் தாண்டி மக்களோட நம்ம எப்படி கனெக்டடாக இருக்க போகிறோம் மக்களோட மக்களை எப்படி ஒன்றிணையாக போகிறோம் அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக தான் மெயினாக அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த பயிற்சி பட்டுறை சரிங்களா இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்திருக்கலாம் போயிருக்கலாம் நிறைய பொய்களை சொல்லியிருக்கலாம் மக்களை ஏமாற்றிருக்கலாம் இதெல்லாம் பண்ணி ஆட்சியை பிடிச்சிருக்கலாம் அதெல்லாம் பழைய கதை அதுக்கெல்லாம் நான் இங்கே வரல இனிமே அதெல்லாம் நடக்காது நடக்க விட போறதும் கிடையாது நம்ம கட்சி மேல மக்கள் கிட்ட ஒரு பெரிய நம்பிக்கையை கொண்டு வர போறதே தேர்தல் களப்பணியில பூத் லெவல் ஏஜென்ட்ஸானு நீங்க தான் நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு போர் வீரனுக்கும் சமம் நம்ம ஏன் வந்திருக்கோம் எதுக்கு வந்திருக்கோம் எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி அமைக்க போறோம் மக்கள் கிட்ட கொண்டு போய் எடுத்து சொல்லுங்க கண்டிப்பா கேட்பாங்க உங்களுக்கு என்ன அனுபவம் இருக்கு உங்களுக்கு என்ன அரசியல் அனுபவம் இருக்குன்னு கேட்பாங்க ஆனா நீங்க யாரு நீங்க எப்படிப்பட்டவங்க உங்களுடைய கெப்பாசிட்டி என்னன்னு எனக்கு தெரியும் நம்ம கிட்ட என்ன இல்லை மனசில் நேர்மை இருக்கு கரைப்படியாத அரசியல் செய்யணும்னு நம்பிக்கை இருக்கு லட்சியம் இருக்கு உழைக்கிறதுக்கு தெம்பு இருக்கு பேசுறதுக்கு உண்மை இருக்கு செயல்படுறதுக்கு திறமை இருக்கு அர்ப்பணிப்பு குணம் இருக்கு களம் ரெடியா இருக்கு இதுக்கு மேல என்ன வேணும் போய் கலக்குங்க கான்பிடண்ட நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் முறை நன்றி வணக்கம் தலைவர் பங்கெடுக்கப் போகிறார் என்பதை பாசத்தோடு வாஞ்சையோடு பெருமையோடு நான் சொல்லிக் கொள்கிறேன் மேடையில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் கீழே அமர் நன்றி நன்றி அனைவரும் பாதுகாப்பாக வீட்டுக்கு போய் வாங்க மீதி மண்டல பொறுப்பாளர்களுக்கு நாளை பயிற்சி பட்டறை தொடர்கிறது இன்று கோவை குலுங்கியது நாளை கோட்டை குலுங்கும் நன்றி நன்றி தலைவா நன்றி